அவிட்டம் நட்சத்திரத்து அன்பர்களே, நண்பர்களே, நிதானமாக பொறுமையாக இருந்து செயல்படுங்கள். சுவாமிமலை முருகனை பிடித்து கொள்ளுங்கள். ஆண்டுக்கு ஒரு முறை இருமுறை சென்று வழிபட்டு வாருங்கள். ஒரு வேல் உங்கள் வீட்டில் வச்சு பூஜை செய்யுங்க ரெகுலராக. சகோதரகாரனான செவ்வாய் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் 1, 2ஆம் பாதங்களான மகரத்தில் பிறந்தவர்களுக்கு, 3, 4ஆம் பாதங்களான கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு சனியே ராசிநாதன் ஆவார். 2026இல் 1, 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு ஏழரை சனி விலகுவதால் சங்கடங்கள் விலகும், ஆதாயம் கூடும். 3, 4ஆம் பாதங்களில் பிறந்தவர்களுக்கு சனி விலகுவதாலும் குருவின் சஞ்சாரங்களும் பார்வைகளும் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். சனி சஞ்சாரம் அவிட்டம் 1ஆம் 2ஆம் பாதத்தினருக்கு மார்ச் 6 முதல் நெருக்கடிகள் நீங்கும். 3, 4ஆம் பாதத்தினருக்கு மார்ச் 6 முதல் ராசியை விட்டு சனி விலகுவதால் பெரும் நன்மை உண்டாகும். சேமிப்பு உயரும். வேலையில் மந்த நிலை நீங்கி நன்மையில் கிடைக்கக்கூடிய ஆண்டாக அமையும். வரவு அதிகரிக்கும், கடன் விலகும், உடல்நிலை சீராகும், புதிய தொழில் அமையும், எதிர்பாராத வேலை உங்களுக்கு கிடைக்கும். தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகி விவசாயம், ரியல் எஸ்டேட், மெடிக்கல், கெமிக்கல், உணவகம், ரசாயனம், ஆயில், ஆட்டோமொபைல், வாகன விற்பனை, டிராவல்ஸ், எலக்ட்ரானிக் துறையில் இருக்கிறவங்களுக்கு பெரும் முன்னேற்றம் நிச்சயம் உண்டு. பெண்களை பொறுத்தளவுக்கு வாழ்க்கை போராட்டமாக இருந்ததெல்லாமே மாறி விடிவு காலங்கள் பிறகும். உறவினர்களுக்கிடையே நன்மைகள் கிடைக்கும். வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். வெளியூர் வேலை பார்ப்பவர்களுக்கு சொந்த ஊருக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும். உடல் பாதிப்பு விலக ஆரம்பிக்கும். சனியின் பார்வையால் கேதுவும் சங்கடத்தை உண்டாக்கலாம் என்பதால் வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருங்கள். உங்கள் வாகனத்தில் ஒரு சஸ்திரபந்த வேலை வைப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க.